விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திரம் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. உங்களுக்குத் தெரியுமா? ராகு மற்றும் கேது சந்திரனின் சுற்றுப்பாதையையும் பூமியின் சுற்றுப்பாதையையும் வெட்டும் இரு புள்ளிகள் அல்லது முனைகள். ராகு வடக்கு முனை மற்றும் கேது தெற்கு முனை. ராகு ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளை அளிக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. கேது ஆன்மீக உணர்வுகள் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடையது. இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் ஜோதிடத்தில் குறிப்பிடத்தக்கவை. மேலும் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் இந்த பெயர்ச்சி எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியில் இருந்து 4ஆம் வீடான கும்பத்தில் ராகுவின் பெயர்ச்சியும் 10ஆம் இடமான சிம்ம ராசியில் கேதுவின் பெயர்ச்சியும் நிகழும். இந்த பெயர்ச்சி மே 18, 2025 முதல் நடைபெறும். மேலும் ராகு மற்றும் கேது இரண்டு கிரகங்களும் டிசம்பர் 5, 2026 வரை அந்தந்த ராசிகளில் இருக்கும். இது 18 மாத கால சஞ்சாரமாகும். இந்த பெயர்ச்சி உங்கள் உறவில் ஒற்றுமையை ஏற்படுத்தலாம். கடந்த கால சிரமங்கள் அல்லது வாதங்கள் இறுதியாக தீர்க்கப்படலாம். உங்கள் வாழ்க்கைத் துணை உங்களுக்கு ஆதரவாக இருக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் உதவியை வழங்கலாம். பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலுக்கு முக்கியத்துவம் அளிப்பது நல்லது. உங்கள் துணையின் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் மிகவும் இணக்கமான உறவை உருவாக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கைத் துணையின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் கூடுதல் மைல் செல்லலாம். தற்போது பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்கு நல்லிணக்கம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த பெயர்ச்சி நீங்கள் ஒருமுறை பகிர்ந்து கொண்ட அன்பையும் தொடர்பையும் மீண்டும் தூண்டி உங்கள் உறவில் நேர்மறையான முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும். ஒட்டுமொத்தமாக, வலுவான பிணைப்புகளை மீண்டும் உருவாக்குவது மற்றும் உங்கள் காதல் வாழ்க்கையில் மிகவும் நேர்மறையான சூழ்நிலை காணப்படும். நான்காம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது குடும்பத்திற்குள் உணர்ச்சி ரீதியான தொடர்புகளின் முக்கியத்துவத்தை எடுத்துக் காட்டுகிறது. இந்த நிலைப்பாடு நெருக்கமான பிணைப்புகளுக்கான விருப்பத்தை வளர்க்கும் அதே வேளையில் இது வீட்டில் தவறான புரிதல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தக்கூடும். நல்லிணக்கத்தைப் பேணுவதற்கு குடும்ப உறுப்பினர்களுடன் திறந்த மற்றும் நேர்மையான தொடர்பு அவசியம். 10ஆம் வீட்டில் கேது உறவுகளிலிருந்து, குறிப்பாக தொழில்முறை துறையில், உணர்ச்சி ரீதியான தூரத்தை உருவாக்கக்கூடும். நெருங்கிய உறவுகளில் அழுத்தத்தைத் தவிர்க்க தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை கடமைகளை சமநிலைப்படுத்துவது மிக முக்கியமானதாக இருக்கும். வலுவான பிணைப்புகளை வளர்க்க அன்புக்குரியவர்களின் தேவைகள் மற்றும் உணர்ச்சிகளுக்கு கவனம் செலுத்துங்கள். குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்த திறந்த தகவல் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை கடமைகளை திறம்பட சமநிலைப்படுத்துங்கள். அன்புக்குரியவர்களின் உணர்ச்சித் தேவைகளுக்கு கவனம் செலுத்துங்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் வழக்கப்படியான நடவடிக்கைகளை நீங்கள் ஆரோக்கியத்துடன் மேற்கொள்வீர்கள். வயதில் மூத்தவர்கள் நீரிழிவு மற்றும் இரத்த அழுத்தம் போன்றவற்றை கண்காணிக்க வேண்டும். ஏதேனும் மாற்றங்களை நீங்கள் கண்டால் உடனடியாக அவற்றை நிவர்த்தி செய்யவும். மன அழுத்தம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம், ஆனால் அது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தாது. முறையான ஓய்வு உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். யோகா, தியானம் உங்கள் ஆரோக்கியத்தை நல்ல முறையில் தக்க வைக்க உதவும். ஆரோக்கியமாக இருப்பதற்கு சமச்சீர் உணவு அவசியம். சத்தான உணவுகளை அதிகம் சாப்பிடுவதில் கவனம் செலுத்துங்கள். இந்த பெயர்ச்சியின் போது உடல்நலத்திற்கு கவனமாக கவனம் தேவை. நான்காம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது உணர்ச்சி நல்வாழ்வில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடும். இது மன அழுத்தம் அல்லது பதட்டத்திற்கு வழிவகுக்கும். மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது மற்றும் யோகா அல்லது தியானம் போன்ற தளர்வு நுட்பங்களை தினசரி வழக்கங்களில் இணைப்பது நன்மை பயக்கும். 10ஆம் வீட்டில் கேது உடல் சகிப்புத்தன்மை மற்றும் ஆற்றலைப் பராமரிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். அதிகப்படியான உழைப்பைத் தவிர்த்து ஆரோக்கியமாக இருக்க சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். ஏற்கனவே உள்ள எந்தவொரு சுகாதார நிலைகளையும் உன்னிப்பாகக் கண்காணிக்கவும். மன ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளித்து மன அழுத்தத்தை திறம்பட நிர்வகிக்கவும். சீரான வாழ்க்கை முறை மூலம் உடல் சகிப்புத்தன்மையை பராமரிக்கவும். ஏற்கனவே உள்ள சுகாதார பிரச்சினைகளை உடனடியாக கண்காணித்து தீர்வு காணவும். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் புதிய நபரை நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்க வாய்ப்பு கிட்டலாம். வெளிப்படையான தொடர்பு மற்றும் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் சுதந்திரமாக பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு ஆழமான இணைப்புக்கு வழிவகுக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் மனநிறைவான காலகட்டத்தை குறிக்கிறது. சிலருக்கு திருமணம் நடக்கலாம். காதலர்களுக்கு இடையே ஒரு வலுவான புரிதல் இருக்கும். உண்மையான அன்பை அனுபவிக்க இது ஒரு அருமையான நேரம். உங்கள் தந்தையுடனான உங்கள் உறவு சுமூகமாக இருக்கலாம். மேலும் அவர் உங்களுக்குத் தேவையான உதவிகளைச் செய்யலாம். இருப்பினும் உங்கள் தாயுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வளைந்து கொடுப்பது மற்றும் மோதலுக்கு வழிவகுக்கும் உரையாடல்களைத் தவிர்ப்பது சிறந்தது. மறுபுறம், உங்கள் உடன்பிறப்புகளுடனா உங்கள் பிணைப்பு வலுவாகவும் ஆதரவாகவும் தோன்றுகிறது, திருப்தி உணர்வைக் கொண்டு வருகிறது. இந்த பெயர்ச்சி காலக் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். இதனால் நீங்கள் ஒன்றாக தரமான நேரத்தை செலவிடலாம். ஒட்டுமொத்தமாக உங்கள் குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை தோன்றக்கூடும். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் செல்வத்தை சேர்க்க முன்னுரிமை கொடுக்கலாம். இந்த பெயர்ச்சி அதற்கு ஆதரவாக உள்ளது.
உங்கள் செல்வத்தை பெருக்க கவனம் செலுத்த இது ஒரு நல்ல நேரமாக இருக்கலாம். முதலீடுகள் மூலம் நல்ல வருவாயைக் காணக்கூடும். மேலும் உங்களுக்கு நிலையான நிதி ஓட்டம் வரக்கூடும். இது நிதி சுதந்திரத்தை அடைவதற்கான வாய்ப்பாக இருக்கலாம். நீங்கள் சொத்துக்களை விற்க நினைத்தால் இப்போது லாபகரமான நேரமாக இருக்கும். வணிக உரிமையாளர்கள் அதிக மதிப்புள்ள வாடிக்கையாளர்களுடன் வெற்றியைக் காணலாம். தொழில் விஷயங்களில் நீங்கள் சாமார்த்தியமாக செயல்படலாம். முதலீடுகளை ஆராய்ச்சி செய்வதற்கும், பேரங்கள் பேசுவதற்கும், கணக்கிடப்பட்ட நிதி முடிவுகளை எடுப்பதற்கும் இது ஒரு நல்ல நேரம். விருச்சிக ராசியில் தொழில்முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்கள் இந்த பெயர்ச்சியின் போது ஒரு மாற்றத்தை அனுபவிப்பார்கள். நான்காம் வீட்டில் உள்ள ராகு புதிய சந்தைகளை ஆராய்வதற்கும், செயல்பாடுகளை விரிவுபடுத்துவதற்கு புதுமையான உத்திகளை பின்பற்றுவதற்கும் ஊக்குவிக்கிறார். இருப்பினும், இந்த இடம் திடீர் முடிவுகள் அல்லது வணிக கூட்டாளர்களுடனான மோதல்களுக்கு எதிராகவும் எச்சரிக்கிறது. 10ஆம் வீட்டில் உள்ள கேது நெறிமுறை நடைமுறைகள் மற்றும் நிலையான வளர்ச்சியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். நீண்டகால திட்டமிடலில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் வணிக ஒருமைப்பாட்டை சமரசம் செய்யக்கூடிய குறுக்கு வழிகளைத் தவிர்க்கவும். வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளர்களுடன் நம்பிக்கை மற்றும் நம்பகத்தன்மையை உருவாக்குவது வெற்றிக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். புதுமையான உத்திகள் மற்றும் புதிய சந்தைகளை எச்சரிக்கையுடன் ஆராயுங்கள். நெறிமுறை நடைமுறைகளை பராமரித்து நிலையான வளர்ச்சிக்கு முன்னுரிமை கொடுங்கள். வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளர்களுடன் நம்பிக்கை மற்றும் நம்பகத்தன்மையை உருவாக்குங்கள். இது உங்கள் உத்தியோக வாழ்க்கைக்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய நேரமாகத் தோன்றுகிறது. உங்கள் திறமைகளை திறம்பட பயன்படுத்த உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இது குறிப்பிடத்தக்க வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மாணவர்கள் கேம்பஸ் ஆட்சேர்ப்பு மூலம் வேலைகளில் வெற்றி காணலாம். இந்த பெயர்ச்சி காலத்தில் உங்கள் உத்தியோகத்தில் வெற்றிகரமான நிலை இருக்கும். வெளிநாட்டில் சுவாரஸ்யமான வாய்ப்புகள் உருவாகும் வாய்ப்பும் உண்டு. நீங்கள் தற்போது அரசாங்க பதவியில் இருந்தால், நீங்கள் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வுக்கு தயாராக இருக்கலாம். உங்கள் சிறந்த செயல்திறன் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டைப் பெறலாம். வணிக முயற்சிகள் அதிகரித்த லாபத்தைக் காணலாம். இது விரிவாக்கத்திற்கான முக்கிய நேரமாக அமைகிறது. புதிய கிளைகளை நிறுவவும் மேலும் நிதி ஆதாயங்களை எதிர்பார்க்கவும் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். உங்கள் படிப்பில் மெதுவான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மேலும் மன அழுத்தம் அதிகரிக்கும். தேர்வில் வெற்றி பெற கூடுதல் முயற்சி தேவை. உங்கள் படிப்பில் சில சவால்களை எதிர்பார்க்கலாம். அது உங்களை பலவீனப்படுத்தலாம். படிப்பில் சிறப்பாக பிரகாசிக்க முன்னேற்றத்திற்கான பகுதிகளை அடையாளம் காண்பதற்கான வாய்ப்பாக இதைப் பயன்படுத்தவும். உங்கள் திறமையில் நீங்கள் சந்தேகம் கொள்ளாமல் இருங்கள்.
உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் உங்கள் கவனத்தை அதிகப்படுத்துங்கள். முன்னேற்றம் காண படிப்பில் உங்கள் ஆற்றலை முதலீடு செய்யுங்கள். முயற்சியால் வெற்றி வரும், எனவே உறுதியாக இருங்கள். தேர்வுகளில் வெற்றி பெற உங்கள் முயற்சியை அதிகரிக்கவும். நீங்கள் எதிர்பார்க்கும் துறை கிடைக்கவில்லை என்றால் வலுவான மாற்று வழியை யோசிக்கவும். நான்காம் வீட்டில் ராகு இருப்பது தொழில்நுட்பம், ரியல் எஸ்டேட் அல்லது படைப்புத் துறைகளில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சாதகமான காலகட்டத்தைக் கொண்டு வருகிறது. கூட்டுக் கற்றல் மற்றும் குழு திட்டங்களில் பங்கேற்பது கல்வி செயல்திறனை மேம்படுத்தும். இருப்பினும், கவனச்சிதறல்கள் மற்றும் அதீத தன்னம்பிக்கை முன்னேற்றத்தைத் தடுக்கக்கூடும், எனவே ஒழுக்கம் மற்றும் கவனம் அவசியம். 10ஆம் வீட்டில் கேது ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகள் மற்றும் சுயபரிசோதனை கற்றலை ஆதரிக்கிறார். உயர்கல்வி அல்லது தொழில்முறை பயிற்சியில் ஈடுபடும் நபர்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம். வழிகாட்டிகளிடமிருந்து வழிகாட்டுதலைப் பெறுவதும் கட்டமைக்கப்பட்ட வழக்கத்தைப் பராமரிப்பதும் நேர்மறையான முடிவுகளைத் தரும். வெற்றிக்கு குழு நடவடிக்கைகள் மற்றும் கூட்டுக் கற்றலைப் பயன்படுத்துங்கள். ஒழுக்கமாக இருங்கள் மற்றும் கல்வி முயற்சிகளில் கவனச்சிதறல்களைத் தவிர்க்கவும். வழிகாட்டுதலை நாடுங்கள் மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகளில் கவனம் செலுத்துங்கள்.